விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் அண்ணா. இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும். Good morning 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 அண்ணா. எப்படி இருக்கிறீங்க? சும்மா இருக்கிறீங்களோ?
நலமாக இருக்கிறேன். நீங்கள் உங்கள் பணியை செய்ய வந்திருக்கிறீர்கள் இன்றைய விடுமுறை நாளிலும்.
ஓ, உடோடி வந்திருக்கிறேன். சின்ன லீவ் அடிச்சு போட்டு அப்படியே ஊருக்கெல்லாம் போயிட்டு சரியான வெக்கண்ண வெயிலண்டா படு வெயில், அப்படி கடும் வெயிலண்ணா.
ம்.
சின்ன சின்ன ஆக்கள் வெளிநாட்டுல இருந்தெல்லாம் ஆக்கள் வந்தா அப்போ அவங்களோட எல்லாம் சுட்டி போட்டு வந்தாச்சு. சில நமக்கு லீவை கொடுத்து போட்டியல் போல என்ன.
சரி, மழையும் ஆமாம் ஆமாம் ஆமாம், மழையும் பெய்யுதான், வெயில் மட்டுமல்ல பல இடங்களில்.
மழையும் பெய்கிறோம், மழையும் பெய்யுது, வெயிலும் இங்கே கொழும்புல மழை போல என்ன.
கொழும்புல மழை, இன்னும் பல இடங்கள்ல அதிகமான
மண் சரி வேண்டலாம் பாத்திரான். Sooriyan FM நியூஸ் அலர்ட்ல வந்தது போன்ல அப்படியே நான் வச்சிருக்கேன் நான்.
எச்சரிக்கைகள் எல்லாம் விடுக்கப்பட்டிருக்கின்றன.
சரி அண்ணா. அப்போ ஒன்னு படிப்பு அண்ணா. வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். பிரதான தலைப்புச் செய்தியாக இந்தியாவுடனான உறவை வலுப்படுத்த விசேட கவனம், உலகின் தெற்கு நாடுகளின் குரல் மாநாட்டில் மூன்றாவது அமர்வில் ஜனாதிபதி தெரிவித்த செய்தி வந்திருக்குது அண்ணா.
ம்.
27 அங்குல வாக்குச்சீட்டாம் அண்ணா.
ஓ, 39 வேட்பாளர்கள் என்றால் சும்மா விளையாட்டா?
கொட்டவுளே
இதுவரை வரலாற்றில் இந்த அளவுக்கு ஜனாதிபதி வேட்பாளர்களாக களத்தில் குதித்தவர்கள் இல்லை.
அதுதானே என்ன.
39, 40 பேர் உண்மையிலே. ஒரு ஒரு ஒரு
எடுப்பாங்களா? யாராவது எடுப்பாங்களா? யாராவது ஒரு ஆள் எடுக்கத்தானே வேணும் என்னன்னா 50 வீதத்துக்கு மேல.
என்ன 6 பேர் தான் அதிகமா கடும் பிரசாரத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க.
ஓ, குழப்பமா தான் கிடக்கு மக்களுக்கு.
மிச்சாக்களா அப்படியெல்லாம் பெரிய சத்தத்தை காணையில.
என்னடா ரணில் இருக்கும் போது மாட்டுத் தெருவு எதற்காம்? அலி சாகிர் மௌலானா கேள்வி. அவரை வெளியே வெற்றி பெறச் செய்வதை மக்கள் செய்யும் நன்றிக்கடன் என்கிறார். இவர் வந்து அவரோட சேர்ந்தவர் போல இருக்குது.
அதாவது அவருடைய தரப்புல இருக்கிற பெருந்தரப்பு சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிப்பதாக இணைந்திருக்கிறது.
ஓ, இவர் மட்டும் வந்துட்டார். இவரும் தெரியும் தானே யார் மூலமா போனாண்டு.
இவர் திடீரென்று அங்கால போயிருக்கிறார்.
எனவே இவர் வந்து அந்த நசீர் அகமது பதிலாக தானே போனது. அவரை உயர் நீதிமன்றம் இதண்டை கொடுத்தோன்னா இவரை போட்டவங்க போல இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம். நசீர் அகமது அவர்களுடைய அமைச்சு பதவி இல்லாமல் போன பிறகு, பாராளுமன்ற உறுப்பினர் பதவியும் இல்லாமல் போன பிறகு, அது ஆமாம், அதுக்கு பிறகு.
அந்த இது என்னண்ணா அப்படி போனவர் தானே.
ம் ம்
சரி. இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ரணிலை ஆதரிப்பதற்கு தீர்மானம். ஜீவன் செந்தில் அறிவிப்பு. விரைவில் புரிந்துணர்வு உடன்படிக்கையும் கைச்சாத்திடப்படும் என்கிற செய்தியும் வந்து கிடக்குதுண்ணா.
ம் ம்
இரவில் விழுந்த குழியில் பகலிலும் விழ வேண்டாம், உண்மையை புரிந்து கொள்ளுங்கள் என்கிறார் ராஜித சேனாரத்ன. எமது அமைச்சரவையில் 25 பேர் மட்டுமே அனுரகுமார திசாநாயக்கா கூறுகிறார் அண்ணா.
ஆ
இவர் பாவம் தான் ஆசைப்படுறார் கூட, நடக்க வேண்டும் என்ன.
ம் பாபம்.
கனவுகள் காணலாம், இந்த கனவுகள் பலிக்க வேண்டும்.
ம்
என்னன்னா ஒரு வேட்பாளர் எவ்வளவு பணத்தை செலவிடுவது?
ம்.
300 200 ரூபாய் என யோசனைகள் முன்வைப்பு. சில தினங்களில் முடிவை அறிவிப்பதாக ஆணைக்குழு தெரிவிப்பு.
அதாவது ஒரு வேட்பாளர் ஒரு வாக்காளருக்கு செலவழிக்கிற பணமா?
ஆ ஆ அது அதுதான்.
அப்ப நீங்க யோசிச்சு பாருங்கள், இலங்கையில் எவ்வளவு வாக்காளர்கள் இருக்கிறாங்க. ஒரு தலைக்கு 300 ரூபா படி ஒரு வேட்பாளர் செலவழிக்கிறாருன்னா இலங்கையில் இருக்கிற தலைகளுக்கு எத்தனை ரூபாக்களை செலவழிக்க வேண்டி வரும்?
ஓ, எவ்வளவு
இவ்வளவு பணமும் எங்கிருந்து யார் கொடுக்கிறது, எப்படி கிடைத்தது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் இப்ப ஆச்சரியத்தை தூண்டி இருக்கிறது.
சிக்கல் எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா நேற்று பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் தாண்டகி அவரது இல்லத்தில் சந்தித்து கலந்துரையாடிய போது படமும் வந்திருக்குன்னா.
ம். மற்றது எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் சொல்றார், இது வரைக்கும் எத்தனையோ ஜனாதிபதிகள் சொல்லியிருக்கிறாங்களாம், நிறைவேற்று அதிகாரத்தை இல்லாம செய்வன் இல்லாம செய்வன் என்று. யாரும் செய்யவில்லையா? யாரும் செய்யவில்லை.
தான் செய்வார்.
தான் ஜனாதிபதியானதும் நிறைவேற்று அதிகாரத்தை இல்லாமல் செய்து காண்பிப்பேன் என்று சொல்றார்.
ஐக்கிய மக்கள் சக்தியை பிரிக்கும் முயற்சியில் ரணிலா, எதிர்கட்சியின் முஜிபுர் ரஹ்மான் குற்றச்சாட்டு.
ம்
அது பிரிக்க முடியாது, நாங்களாம் ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க.
ம்.
என்ன கான்கிரீட் போட்ட மாதிரி அவங்கெல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க.
அதுதான். முஜிபுர் ரஹ்மான் தன்னுடைய மேடை பேச்சில் கட்டும் கட்டும் எதிர்ப்பை பதிவு செய்தார்.
ஓ, பிற வசனங்கள் எல்லாம் வர்றது போல என்ன வழி.
கடுமையாக விமர்சித்தார் ரணில் விக்ரமசிங்கவை. ஓ, கடுமையாக விமர்சித்தார். ஓய்வெடுக்க வேண்டிய வயசு என்றெல்லாம் சொன்னார் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியை பார்த்து.
சரி என்ன எம்மை விட்டு சென்றவர்களுக்கு மக்கள் பாடம் புகட்டுவர் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச.
ம்.
ஓ, மக்கள் பாடம் புகட்டுவினமாம். என்னண்ணா எப்படி பாடம் புகட்ட போறோமோ தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். என்ன கொஞ்ச நாள் தான் கிடக்குது. தேசிய முக்கியத்துவம் கருதிய ரணிலை ஆதரிக்க தீர்மானித்தேன் நிசா அந்த ஸ்ரீ வர்ணசிங்க தெரிவிச்சிருக்கிறார்.
ம்.
அவர் வந்து ஜாதிக ஹெல உறுமயின் தலைமை எந்த தீர்மானம் எடுத்தாலும் தேசிய தேவை கருதிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே ஆதரவு தெரிவித்தேன் என்று சொல்லி வந்திருக்கேன்னா.
சரி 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 சரி.
தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாகனா, ரணிலை விற்பனை செய்ய 30 வருடங்கள் முயன்றோம்.
ம்.
இந்த கேஸ் சிலிண்டரில் கேஸ் நிரப்ப முற்பட்டால் வெடித்து சிதறிவிடும் ஐக்கிய மக்கள் சக்தி கூறுகிறது.
முஜிபுர் ரஹ்மான் தான் நான் சொன்னனே.
அவர் ஸ்பீச் தானோ முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்தார்.
கட்டும் கட்டும் கடுமையாக விமர்சித்திருந்தார்.
ஆமாண்ணா.
ம்.
அதே மாதிரினா வரலாற்று சிறப்புமிக்க தொண்டமானாறு செல்வச்சந்தி முருகன் கோயில் இருக்குத்தானே, ரத உற்சவம் நேற்று வெகு சிறப்பாக பக்தி பூர்வம் இடம்பெற்ற போது பக்தாடியார்கள் புட்டை சூழ்ந்து ஏராளமான பக்தாடியார்கள் போயிருக்கிறாங்கன்னா புகைப்படம் வந்திருக்கு.
ஆமாம். செல்வச்சந்நிதி ஆலயம்.
நானும் இதுக்குள்ள ஒரு இடத்துல நிப்பேன், நானும் போயிருந்தேன்.
செல்வச்சந்நிதி ஆலயம் என்பது வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு ஆலயம். ம்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் உண்மை வெளிவரும் எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா கருதினால் சந்திச்சவர் தானே, அதுல சொல்லி இருக்கிறார்.
ஆமாம். ஓ.
ரணிலுக்கான மக்களின் ஆதரவு வேகம் எடுக்கிறது, வெற்றி பெறப்போவது அவரே, ஜாதிக ஹெல உறுமயின் முன்னாள் பிரதி தலைவர் சொல்லியிருக்கிறார்.
ஆ.
அடுத்ததாக தமிழ் பொது வேட்பாளரின் முதலாவது பிரச்சார கூட்டம் முல்லைத்தீவு மண்ணில் ஆரம்பம் என்கிற சரி வந்திருக்கண்ணா. விஜயதாசவை சுதந்திர கட்சியும் கைவிட்டது, மைத்திரியின் மகன் சஜித்துடன் கள்ளிக்குரோட வந்திருக்கண்ணா.
ம். ம். கேள்விக்குரியது.
சைத்தனாவுக்கும் ஆதரவு கூடிக்கொண்டே போகுது, நாளுக்கு நாள் ஒட்டுமையா கூடுது.
ஓமம் கூட்டணி பலமான கூட்டணியாக உருவெடுத்திருக்கிறது.
ஓ, அதே மாதிரி எரிவாயு சிலிண்டராக மாறிப்போன யானை அரசியல் அரங்கில் பேசும் பொருளா? யானைய காணையில் என்னண்ணா?
யானையை காணையிலையா இப்போ சிலிண்டரா மாறிட்டு தான் என்றுதான் கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறார்கள்.
ஆ ஆ
அது அது வந்து சரி வராதாம், அதுல நிரப்ப இல்லாதாம் கேஸை என்றெல்லாம் சொல்றாங்க.
பொலிகண்டி முதல் பொத்துவில் வரை பொது வேட்பாளருக்கு ஆதரவு பிரச்சாரம், சகல மாவட்டங்களிலும் கூட்டங்கள் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்குன்னா ஒரு வாக்காளருக்கு 1000 ரூபாய் வேண்டுமாம் வேட்பாளர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிற செய்தியும் வந்திருக்குன்னா.
அதான் ஒரு வாக்காளருக்கு 1000 ரூபாய்னா இலங்கையில் எத்தனை வாக்காளர்கள் இருக்கிறார்கள், எவ்வளவு பணத்தை ஒரு வேட்பாளர் செலவழிக்க வேண்டி வரும்னு பாருங்க.
ஓ அதுதான் என்னன்னா பாருங்க.
காசு எங்க இருந்து வந்திருக்காங்களுக்கு எல்லாம் எங்க இருந்து யாரு கொடுக்குறாங்கன்னு தெரியுது.
தேர்தல் முறைப்பாடுகள் இதுவரை 500 தாண்டியதா.
ம்
தேர்தல் முறைப்பாடுகள் அப்பப்ப நடந்து கொண்டுதான் இருக்கு. என்னன்னா தேர்தல் பிரச்சாரத்துக்கு பிரதான 4 கட்சிகளுக்கு 3000 கோடி ரூபாவா.
ம்
ஓ
ம்.
சரி அண்ணா, அப்ப இவ்வளவு இன்றைக்கு நாங்க திருக்குறள் பத்திரிகை முற்பக்க செய்திகளை பார்த்த செய்திகள்.
சரி சரி
நாளைக்கு சந்திப்போம். இன்றைக்கு விடுமுறை அப்படின்னாலும் எல்லாம் சந்தோஷமான நல்ல பாட்டுகளை போட்டு தொடர்ந்து சந்தோஷப்படுத்துங்க மக்களை.
சரி சரி, நன்றி நன்றி.
நாளைக்கு சந்திப்போம் அண்ணா. போட்டு வரேன். பாய், டாடா.
பேப்பர் படியன் போறா.